தமிழகத்தில் ஐஏஎஸ் அதிகாரிகளை மற்றும் அரசு ஊழியர்கள் அனைவரும் தங்களது சொத்து பட்டியலை தரணும்னு சொல்லி முன்னாள் தலைமைச் செயலாளர் இறையன்பு உத்தரவிட்டார். இறையன்பு உத்தரவிட்டு 3 வருஷம் ஆச்சு. அரசு சர்வீஸ் நடைமுறை ரூல்ஸ்லேயும் சொத்து பட்டியல் கொடுக்கணுன்னு இருக்குது, பதிவு பண்ணணுன்னு இருக்குது, புதுசாக சொத்து வாங்கணுன்னா அனுமதி வாங்கணுன்னுலாம் இருக்குது. ஆனால் இப்போ ஒவ்வொரு ஐஏஎஸும் ஒவ்வொரு டிஆர்ஓ அந்தஸ்தில் உள்ளவங்க நகராட்சிங்களில் பணிபுரிகிறாங்கள பில் கலெக்டர்ஸ், கமிஷனர், இவங்கெல்லாம் இவங்க சொத்து பட்டியலை எடுத்தாலே 2 தமிழக அரசு பட்ஜெட் வெளியிடலாம். 2 தமிழக அரசு பட்ஜெட் வெளியிடலாம். சொத்து பட்டியலில் வந்து ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா விஜிலன்ஸ் ஒரு பக்கம், வருமான வரி ஒரு பக்கம், அமலாக்கத்துறை ஒரு பக்கம், இவங்கெல்லாம் சேர்ந்து தாக்க ஆரம்பித்தாலே எத்தனை பேருடைய மோசடி வெளியே தெரியுன்றது தெரியாது. எங்கள் ஊரில் சென்னை போரூருக்கு அடுத்த மௌலிவாக்கத்தில் வள்ளலார்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். 15 ஆண்டுகளுக்கு முன்பு டிஆர்ஓவாக இருந்தார் திருவண்ணாமலை மாவட்டத்தில். அப்புறம் பல இடங்களில் சுற்றி வந்தார். கடைசியாக டாமின் எம்டியாக இருந்தார். அவர் வீடு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிரைனைட், செவரே இருக்காது. எது செவரே இருக்காது. அவருடைய அந்த வீட்டினுடைய மதிப்பு ஒரு 2-2.5 கோடிக்கு மேலே தேரும் மதிப்பு. கட்டடம் மட்டும் எவ்வளோ தேரு, எத்தனை கோடி போகுது, மனையினுடைய மதிப்பு 2லேருந்து 2.5 கோடி போகுது. அவர் கட்டி வச்சுக்கிற வீடு எப்படியும் 1 கோடி 1.5 கோடிக்கு 1 கோடிக்கு மேலே 1.5 கோடிக்கு மேலே செலவாயிருக்கும். சுற்றி திரும்புகிற எல்லாம் இது. அதே போரூரில் சம்பத்துன்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார். சம்பத் அவங்க ஃபாதர் வந்து பால் வாங்க போகிறது கூட அவரே போகிறார்.
சம்பத் ஐஏஎஸ் அவரும் ரொம்ப எளிமையாக ஜனங்களோட ஜனங்களாக நடந்து போகிறார். தான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், தான் ஒரு செயலாளர், இந்த அந்தஸ்துக்கு எடப்பாடி மாவட்டத்தில் எடப்பாடி சிஎம்ஆர் சொல்ல அவருக்கு கலெக்டரு, மிகப்பெரிய அமைச்சர்கள்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அரசாங்கம் சர்வசாதாரணமாக போகிறார். இதே மாதிரி எஸ்கே பிரபாகர் புன்னகை மன்னனும் ஒரு 30% ஐஏஎஸ் எளிமையாகவே வாழ்ந்து ஜனங்களோடு ஜனங்களாக மன நிறைந்த வீடோடு இருக்கிறாங்க. ஒரு 70% ஐஏஎஸ் டிஆர்ஓ அந்தஸ்தில் உள்ள அதிகாரிங்க கமிஷனர்கள்லாம் அவங்க வீடை மட்டும் ஆய்வு பண்ண போனாக்கா எவ்வளோ வேல்யூவேஷன் வரும் தெரியுங்களா? எல்லாம் லஞ்ச ஊழல் இல்லாத வழக்கில் கைதாக வேண்டியதுதான். முதல் தகவல் அறிக்கை போட்டுருவாங்க. 70% அதிகாரிகளுடைய நிலை தமிழ்நாட்டு அதிகாரிகளுடைய நிலை தான். இதை விட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, வருமான வரி, அமலாக்கத்துறை பூரா அரசியல்வாதிகளை போய் வழக்கு போடுறேன்னு போடுறான். அரசியல்வாதிகள் வீட்டில் என்ன இருக்க போகுது? போட்டுக்கோ கொண்டுக்கோ எல்லாம். அரசு இயந்திரத்தில் உள்ள முக்கியமான அதிகாரிகள் ட்ரீ மீன்ஸே ஒரு அதிகாரி இருக்காருனாக்கா அந்த அதிகாரியினுடைய புருஷன், பொண்டாட்டி, மகன், மருமக, பேரன், அவருடைய பிளட் ரிலேஷன் குரூப்பு பூரா ட்ரீன்னு ஒரு அசைன்மெண்ட் எடுத்துக்கிட்டு அவங்க பேரெல்லாம் என்னெல்லாம் சொத்து இருக்குதுன்னு எடுத்துருவாங்க. அதுதான் ட்ரீ. பேங்க்கில் லோன் வாங்க போனால் இந்த ட்ரீ சர்டிஃபிகேட்டை ஃபைல் பண்ணணும். அதனால் தானாக அவங்க அவங்க விரைவில் வந்து சொத்து பட்டியலை தாக்கல் செய்யலைன்னா அரசு சொத்து பட்டியல் தயார் செய்து அந்த சொத்து பட்டியலில் அனுமதி இல்லாமல் சொத்து பட்டியலெல்லாம் வாங்கியிருந்தாக்கா அரசு கைப்பற்றிக்கும். ஜெயலலிதா மாதிரி மொத்த சொத்தும் 1000 சில்லற ஏக்கரா, 75,000 கிலோ தங்கம் எல்லாம் வந்துடும். அதான் சொத்து பூரா விற்று மக்களுக்கு நான் திட்டங்கள் செய்ய போகிறேன்னு ஏதோ அரசாங்கம் சொல்லுது. அதே நிலைமை ஆகிடும். தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தாண்டவமாட ஆரம்பிச்சிச்சுன்னா, ஏன்னா இந்த அரசு அதிகாரிங்க எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாகவே 75% அதிகாரிங்க இல்லை. அவங்கள எல்லாரையும் கேட்ச் பண்ணணுன்னா ஒரு 2-3 ஐஏஎஸ், 2-3 டிஆர்ஓ, ஒரு 4-5 கமிஷனர், இவங்களை சொத்து பட்டியலை எடுத்து தூக்கி லாக் பண்ணாங்கன்னு வச்சுங்க, எல்லாருடைய ஆட்டமும் தாண்டவம் ஆட்டம். ஆகவே இது சம்பந்தமாக விரைவில் சொத்து பட்டியலை தாக்கல் செய்யலைனாக்கா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நானே ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்வேன், மக்கள் வரி பணத்தை சுரண்டுறாங்கன்னு சொல்லிட்டு. விரைவில் தாக்கல் செய்கிறாங்களா இல்லையான்றதை பார்ப்போம்.